பூமியில இந்த கத்தரி மிளகாய் செடிகளுக்கு உணவே மருந்து, மருந்தே உணவு. பூச்சி வரக்கூடாது, நோய்க்கு வரக்கூடாது, கத்தரிக்காயில ஓட்ட வரக்கூடாது, மிளகாயில ஓட்ட கூ- கூட- வரக்கூடாது, கத்தரிக்காய் வந்து கட்டை குருத்து அடிக்க கூடாது. விவசாயிகள் வந்து உரக்கடையை தேடிதான் போறாங்களே தவிர இத மாதிரி தண்ணி பாயிற இடத்துல இதெல்லாம் வராம இருக்கிறதுக்காக நம்ம பசுமை பூமியில ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோ பூம் பூம் பூஸ்டர் சணல் சாக்கு அல்லது வலை உள்ள சாக்கு, அதுல ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒரு அந்த தண்ணி பாயிற இடத்துல ஒரு பத்து கிலோ மாட்டுச்சாணி, அதோட ஒரு கிலோ ரெண்டு கிலோ வேப்பம் புண்ணாக்கு.
ம். புண்ணாக்கு.
விவசாயிகள் நெல் விவசாயமா இருக்கட்டும், காய்கறி விவசாயம், எந்த விவசாயமா இருக்கட்டும், எல்லாத்தையும் ஒன்னா கலந்து ஒரே சாக்குல தண்ணி பாயிர வாய்மடத்துல கலந்து வச்சேன்னு சொன்னா ஒரு இடத்துக்கு உரமும் போட வேண்டியதில்ல, குப்பையும் போட வேண்டியதில்ல, சாணியும் பூம்பும் பூஸ்டர் கலந்து தோட்டம் முழுவதும் கருப்பா மாறிடும்.
சாக்கில் கட்டி வச்சிருது. ம்.
இதனால பூச்சியும் வராது, நோயும் வராது, செடிகளும் ஆரோக்கியமா வளரும், நமக்கு நல்ல லாபகரமான ஈல்டு கிடைக்கும். அப்ப அந்த வாய்படைகள்ல கண்டிப்பாக ஒவ்வொரு விவசாயம்.